பழங்குடியின மக்களுக்கு உணவு வழங்க மூன்று கிலோமீட்டர் மலையேறிய மாவட்ட ஆட்சியர் நெகிழ வைத்த சம்பவம். நாடு முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு அரசு இயன்ற உதவிகளை செய்து வருகின்றது. இருப்பினும் மலைவாழ் மக்கள் உள்ளிட்டோர் கடும் பாதிப்பில் இருக்கிறாங்க. கேரள மாநிலம் பெரியாறு வனவிலங்கு சரணாலயத்தில் இருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அவனிப்பாறை எனும் கிராமம் உள்ளது. அங்கு வசிக்கும் முப்பத்தி ஏழு பழங்குடியின குடும்பங்கள் உணவில்லாமல் தவிப்பதாக பத்தனம்திட்டா மாவட்ட ஆட்சியர் பி பி நூவுக்கும் கொன்னி சட்டமன்ற தொகுதியின் சிபிஎம் உறுப்பினர் கே யு ஜனீஷ்குமாருக்கும் தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்து தன்னார்வலர்கள் குழுவுடன் இணைந்து நூவும் ஜனீஷும் அப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு தேவையான அரிசி, மளிகை பொருட்கள் உள்ளிட்ட அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் எடுத்துக்கொண்டு அந்த கிராமத்துக்கு கிளம்பியிருக்காங்க. அப்பகுதி மக்கள் மலை மேல் வசித்து வரும் நிலையில் வாகனத்தை மலையில் ஏற்ற முடியாது என்பதால் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் அனைத்து பொருட்களையும் தூக்கி கொண்டு மலை மேல் நடந்து சென்று மக்களுக்கு வழங்கியிருக்காங்க. அந்த புகைப்படம் இணையத்தில் வைரலாக பலரும் மாவட்ட ஆட்சியருக்கு பாராட்டுகளும் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் பாராட்ட நினைச்சா மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.